Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லார் வீட்லேயும் டெய்லியும் இல்லைன்னா வாரத்தில் 2 நாளாவது கண்டிப்பாக இதை பயன்படுத்துவோம் நம்ம. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது இட்லி பொடி. இந்த பொடியை எப்படி ஹெல்த்தியான முறையில் நம்ம ரெடி பண்ணலான்றதான் பார்க்க போகிறோம். வெறும் பருப்பை மட்டும் பயன்படுத்தி பண்ணாமல் நான் வந்துட்டு இதில் புதினா இலை, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இப்படி ரெண்டு வந்துட்டு ஹெல்த்தியான இலைகளை வந்து பயன்படுத்தி இந்த இட்லி பொடியை வந்துட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப வந்து டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. இது ஆல்ரெடி நான் இதை ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணவும் செய்கிறேன். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கணும் நம்ம. அதுக்கு ஒரு பேனை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 3 காய்ந்த மிளகா, அதாவது வரமிளகான்னு சொல்லுவோம்ல அந்த மிளகா, ஒரு 5லேருந்து 6 7 அந்த அளவுக்கு வந்து காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு தனியா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வறுபட்டதுக்கப்புறமா தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது 50 கிராம் உளுந்து வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து தனித்தனியாக வருங்க, பருப்பு வகையை மட்டும். ஏன்னா அப்போ தான் சீக்கிரத்தில் நமக்கு வண்டு வராமல் இருக்கணும். அதுக்காக இப்போது உளுந்தை தனியாக வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப 50 கிராமும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு 50 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு பொட்டுக்கடலை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அதனால தான் வந்துட்டு உளுந்த கடலைப்பருப்பை வந்து கம்மியாக சேர்க்க சொன்னேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் அதே பேனில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் நல்லா நம்ம வறுத்துட்டு தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த புதினா கட்டு பார்த்திங்கன்னா 4 கட்டு புதினாவை வெறும் இலைகளை மட்டும் பிச்சு நான் எடுத்து நிழலில் காய வச்சு இப்போ வந்துட்டு நான் வறுக்கிறேன். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் நமக்கு பொடி நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். அதனால் நல்லா கழுவி வாஷ் பண்ணி நிழலில் காய வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போது ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டை தட்டிட்டு நம்ம சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். அது அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிறது கூட சேர்த்துட்டு கருவேப்பிலையும் வந்துட்டு சேர்த்து நல்லா கையில் நீங்கள் இப்படி பண்ணும்போது நமக்கு வந்துட்டு அது வந்துட்டு தூள் மாதிரி ஆகணும். அந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஆற விடுங்க. இப்போ இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். இந்த பெருங்காயத்தூள் வந்துட்டு கட்டி பெருங்காயத்தை வாங்கி நான் வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் டேரெக்டாக சேர்க்குறேன். ஒருவேளை நீங்கள் கடையிலேருந்து வாங்கினதாக இருந்தால் ஒரு வாட்டி வாணலில் போட்டு வறுத்துட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு சேர்த்தாச்சு. உப்பு மட்டும் ஒரு வாட்டி வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பில் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதமும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாகவும் இல்லாமல், ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இன் பிட்வீனில் லைட்டாக நம்ம கையில் தேய்க்கும் போது நர நரன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இட்லி பொடி நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். அவ்வளவுதான், நம்மளோட இட்லி பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி பொடி குறைஞ்சது 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் காற்று போகாத மாதிரி, அது மாதிரி தண்ணிங்க வந்து படக்கூடாது. தண்ணி காற்று இது எதுவும் படாத மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா குறைஞ்சது 3 மந்த் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டும் மாறாமல் மணமும் மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த இட்லி பொடியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.